Hi my beautiful families, இன்னைக்கு உங்களுக்கு ஒரு ஏஞ்சல் நம்பர் பற்றி பார்க்க போகிறோம். 333. 333ல் லவ் ஆஃப் யூனிவர்ஸ் படி இதுக்கு என்ன மீனிங் அண்ட் அடிக்கடி நீங்கள் பார்க்குறீங்க அப்படின்னா என்ன ரிசல்ட் அப்படிங்கிறத பற்றி தான் பார்க்க போகிறோம். 333 நம்பர் பார்த்த உடனே யூனிவர்ஸ் உங்கள் சைடில் தான் இருக்குது அப்படிங்கிறதுக்கான ப்ரூஃப் தான் இந்த 333. 333 உங்கள் manifestation ரொம்ப ஸ்பீடாகுது. யூனிவர்ஸோட சிக்னல் 333னாலே வந்து யூனிவர்ஸு, ஏஞ்சலு அண்ட் எனர்ஜி எல்லாம் உங்கள் கூட தான் இருக்காங்க. அந்த முன்னோர்கள் சொல்லுவாங்கள்ல, லைக் அந்த மாதிரி எல்லோரும். ஒரு நேரம் வரும், நீங்கள் யோசிக்கும் போதே இந்த டைம் 3:333 இந்த மாதிரி வருது, கிளாக்கில் பார்க்குறீங்க. இல்லை 333 நம்பர் ரிப்பீட்டடாக பஸ்ஸு, பில்லு ஆர் ட்ரீமில் வருது. இது எல்லாமே டிவைன் அலைன்மெண்ட், யூனிவர்ஸ் உங்கள் சைடில் தான் இருக்குன்னு ஒரு கன்ஃபர்மேஷன். உங்களோட manifestation ரொம்ப பூஸ்ட் ஆகுது. ப்ளஸ் உங்களுக்கு நிறைய ப்ரொடெக்ஷன் இருக்குது. அதனால தான் 333 நீங்கள் பார்க்குறீங்க. 333 டீப் மீனிங் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு டிவைன் வந்து ஒரு கைடன்ஸை கொடுக்குது. மாஸ்டர் உங்கள் கூட இருக்காங்க, அசண்டட் மாஸ்டர். அண்ட் இது வந்து என்னென்னா ஒரு யூனிவர்ஸ் ஓட ஒரு angelnumbers. 333 வருதுன்னா அர்த்தம் என்னென்னா நீங்கள் டிவைன்லி ப்ரொடெக்டடாக இருக்கீங்க. அண்ட் ஏஞ்சல் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா உங்கள் டிசிஷன் கரெக்டாக இருக்குது, யூனிவர்ஸ் உங்கள் சைடில் தான் உங்களுக்காக இருக்குது. அண்ட் ஸ்பிரிச்சுவல் ஆர்மி வந்து என்னென்னா உங்கள் கூட இருக்குது. ஈவன் நீங்கள் தப்பு பண்ணாலும் இல்லை அதுக்காக ஃபீல் பண்ணி பயந்தாலும் அவங்க உங்கள் பாத்தில் கரெக்டாக பண்ணிவிடுவாங்க. தப்பானாலுமே அதை உங்கள் பாத்தில் கரெக்டாக பண்ணிவிடுவாங்க. manifestation ஸ்பீடு வந்து ரொம்ப பூஸ்ட் ஆகும். இப்போ எப்படின்னா 333 வருதுன்னா யூனிவர்ஸ் ரெடி, நீங்கள் வந்து மூவ் பண்ண வேண்டிய டைம் இதுக்கானது தான். இது ஒரு க்ரீன் சிக்னல் நம்பர். நீ ட்ரீம் பற்றி யோசிக்கிறது போதாது, ஆக்ஷன் கூட எடுங்க. இப்போ ட்ரீமில் நடந்ததை பற்றி நம்ம எனி டைமும் திங்க் பண்ணிகிட்ருப்போம், பட் அதுக்கான ஆக்ஷன் எதுவுமே எடுத்திருக்க மாட்டோம். ஸோ அந்த ஆக்ஷன் எடுங்க அப்படிங்கிறதுக்கானது. நீ ஒரு பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணுற ட்ரீம் வச்சுருப்பீங்கல்ல, அந்த ட்ரீம் 333 வந்த உடனே ஸ்மால் ஸ்டெப் எடுங்க. ஒரு தாட்ஸ் வச்சுருக்கீங்க, ஒரு ட்ரீம் வச்சுருக்கீங்க, இதை ஆரம்பிக்கணும்னு. 333 பார்த்த உடனே நீங்கள் அதுக்கான எஃபர்ட்ஸ் போடணும், ஸ்டெப்ஸ். யூனிவர்ஸ் அதை லிஃப்ட் பண்ணி manifest பண்ணும் உங்களுக்காக. மைண்டு, பாடி, சோல் அலைன்மெண்ட், உன்னை நீ புரிஞ்சுக்கிற டைம் இதுதான். ஸோ இந்த 333 வந்து உங்களோட இன்னர் யூனிட்டி. நீ ஃபிசிக்கலி டயர்டாக இருக்க அண்ட் மென்டலி வந்து ரொம்ப கன்ஃபியூஸ்டான ஸ்டேட்டில் இருக்க, அண்ட் சோலு வந்து என்னென்னா எம்டினஸ்ஸாக இருக்க. ஸோ யூனிவர்ஸ் என்ன சொல்லுது அப்படின்னா, நீ உனக்கு டைம் கொடு, ஹீல் பண்ணு, ரெஸ்ட் எடு, கரெக்டாக அலைன் ஆகும். இப்போ உங்கள் மேலே நீங்கள் கேர் எடுக்க எடுக்க யூனிவர்ஸ் ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு அதை கொடுக்கும். ஸோ அதை தான் நான் வந்து என்னென்னா சொல்ல வரேன். உங்களோட மைண்ட், பாடி எல்லாமே அலைன் ஆகும்போது அவுட் சைட்லேயுமே என்னென்னா அலைன் ஆகும். உங்களோட தாட்ஸு ரொம்ப கேர்ஃபுல்லாக நீங்கள் வந்து க்ரியேட் பண்ணணும். ஏன் அப்படின்னா பாசிட்டிவாக இருந்தால் தான் நமக்கு வந்து ஒரு விஷயம் வந்து பாசிட்டிவாக சென்ட் ஆகி ரிசீவும் பாசிட்டிவாக ஆகும். அண்ட் 333 வந்த உடனே அது ஒரு தாட் செக் அப்படிங்கிறத ரிமைண்ட் பண்ணிக்கோங்க. நீ இப்போது என்ன நினச்சிட்டு இருக்க, பாசிட்டிவாக ஆர் ஃபியராக? யூனிவர்ஸ் என்ன சொல்லுது, நீ இப்போது ஃபீல் பண்ணுற எனர்ஜி தான் ஃப்யூச்சரும் ஆகும். ஸோ பாசிட்டிவாக திங்க் பண்ணு. உங்களோட பாஸ்ட் ஸ்ட்ரகிள்ஸ் இப்போ சொல்யூஷன் கிட்ட வந்துச்சு. பாஸ்டில் நீ வெயிட் பண்ண காரணங்கள், நீ வந்து உன்னோட லைஃப்பில் முன்னாடி வெயிட் பண்ணது எதுக்காக, இப்போது அந்த ரிசல்ட் வந்து உங்களுக்கு கிடைக்க போகுது. வெயிட் பண்ணதுக்கான பலன் உங்களுக்கு இப்போ கிடைக்க போகுது. ஸோ அதனால தான் நம்ம வந்து என்னென்னா 333 நம்ம பார்த்துருப்போம். அந்த ஸ்டேட்டில் இப்போ நீங்கள் இருக்கீங்க, ரிசீவ் பண்ணுற ஸ்டேட்டில் இருக்கீங்க. உங்களோட கடமை ஒரு தீர்வுக்கு வரப்போகுது. அண்டு பாஸ்டில் நடந்த விஷயம் இப்படி தான் இருந்திருக்குன்னு உனக்கு ஒரு கிளாரிட்டியும் வரும். இப்போ 333 நீங்கள் பார்க்குறீங்க, உடனே நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா டக்குன்னு எல்லாத்தையுமே ஸ்டாப் பண்ணிவிட்டு டீப் ப்ரீத் எடுங்க. டீப் ப்ரீத் எடுத்துட்டு சோலை கனெக்ட் பண்ண ட்ரை பண்ணுங்கள். செகண்ட், உங்கள் ட்ரீமை எழுதுவது இல்லை, விஷுவலைஸ் பண்ணுறது. இமேஜின் பண்ணுங்க பாசிட்டிவாக. தேர்டு வந்து thanks சொல்லணும் யூனிவர்ஸ்க்கு. ஓகேவா? Thanks சொல்லணும், thank you universe அப்படி. நீங்கள் 333 நம்பர் ரிப்பீட்டடாக பார்த்தா அந்த எக்ஸ்பீரியன்ஸ் உங்களுக்கு இருந்துச்சுன்னா உங்களோட ஸ்டோரியை கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள். இது யூஸ்ஃபுல்லாக இருந்தால் ஒரு லைக் போடுங்க. அதுவும் ஒரு வைப்ரேஷன் சிக்னல் தான். இப்போ 333 நான் அனுப்பி நீங்கள் பார்த்தாலும் அது ஒரு வைப்ரேஷன் தான்.
அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் லைக் பண்ணுங்கள். I will see in the next video. Thank you my family. Bye, see you.